ரெண்டாவது உலக போர் நாற்பத்தஞ்சில் முடிஞ்சுது. நாற்பத்தொம்போது வரலும் அந்த போர் வீரர்கள் அங்கேயே கிடந்தான். ஏன் போர் வீரர்கள் அங்கே கிடக்கிறான் அப்படின்னா, எப்பவுமே போருக்குன்னு ஆள் எடுக்கும்போது இந்த சொத்து பத்து இல்லாதவனே போறான், சொந்த பந்தம் இல்லாதவனே போறக்கு போறான். அப்போ ஏழு வருஷம் எட்டு வருஷம் அங்கே இருந்த பிறகு எங்கே போவான் அவன்? அப்போ ஒரு நாட்டுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணவங்க எங்கே போகிறது தெரியாம அனாதையாக கிடக்குறாங்களா, அவங்கள கொண்டு போய் குடியேற்றுற வேலையை செஞ்சார். ஆப்பிரிக்காவில் கொஞ்சம் இடம் எல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்கள வந்து உடலால் உழைக்கக்கூடியவங்களை கொண்டு போய் குடியமைத்து பண்ணைகளை உருவாக்குனாங்க, வாழ்வளித்தாங்க. அது மாதிரி ரெண்டாவது பண்ணை உருவாக்கும் போது அவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஃபாதர் டொமினிக் பியர். அப்போ அந்த உடல் ஊனமானவங்களுக்கெல்லாம் எல்டர்ஸ் முதியோர் இல்லங்களை உருவாக்கி அவங்கள கொண்டு போய் குடியேற்றினாங்க. அவர் அவர் ஆரம்பித்த நிறுவனம் அங்கே களக்காடில் வந்துச்சு, திருநெல்வேலி மாவட்டத்தில். நான் போனேன், என்னை சேர்த்துக்கிட்டாங்க அவங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, உங்கள் காந்தி இருக்கார்ல, அவர் என்ன சொன்னாரோ அதை தான் எங்கள் சாமியார்னு சொல்கிறாரு, இந்த புழுதியிலும் புளியாக இருக்கிறவங்க மேலுக்கு போகணும்னு சொன்னாங்க. புழுதியும் புழுதியாக இருக்கிறவங்க மேலுக்கு போகணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அப்போ அவங்களோட இருந்துக்கிட்டாங்க. ஆனால் பத்து வருஷம் கடுமையாக வேலை செஞ்சிருக்கோம். ஒவ்வொரு நாளும் பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சிருக்கோம். இதே பச்சை புரட்சி வேலை செஞ்சிருக்கோம். எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் செஞ்ச விட நாங்கள் தீவிரமாக செஞ்சிருக்கோம். எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போயாச்சு, அவங்களுக்கு கடன் கொடுத்தாச்சு, நேர்மையாக இருந்தாச்சு, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு, கோடவுன் வச்சாச்சு, விளைஞ்சதை வச்சுட்டு விலை வந்த போது வித்துக்கிறதெல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் எல்லாம் கடனாளியாக இருந்தாங்க. இந்த விவசாயிக்கு வந்து இந்த டிராக்டரை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், அந்த ரசாயன உரங்களை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், விதையை விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், பூச்சிக்கொல்லி விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், இந்த பூச்சிக்கொல்லியை தெளிக்கிற அந்த ஸ்ப்ரேயர் விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கிறான், இவளையும் வாரிட்டு வர லாரி விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், லாரி ஊற்றுற டீசல் விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், அதில் மேலே போட்டு மூடிட்டு வரானே அந்த தார்பாய் விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், அந்த பம்பு செட்டு கட்டுறதுல வந்து சிமெண்ட் விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், கல் விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், மணல் விற்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், அதில் அந்த பைப்பை நட்டு விளக்கு போடுறானே அவன் கோடீஸ்வரனா இருக்கான், வயர் இழுத்துட்டு வரவன் கோடீஸ்வரனா இருக்கான். இந்த விவசாயி மட்டும் என்ன பண்றாருன்னா, வாங்கின கடன் தவணை பாக்கி இருந்துகிட்டே இருக்கு. இவர் நினைக்கிறாரு, நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நம்ம பிள்ளை இந்த கஷ்டப்பட வேண்டாம், எங்கேயாவது போய் எப்படியாவது பொழைச்சிக்கிட்டு. இப்படி போனாதான் முன்னேற்றங்கிறது எவன் மண்டையிலையும் தெரியவில்லை. அதனால எப்படியாவது பொழைச்சிக்கிட்டோம், எப்படியாவது பொழைச்சிட்டோம், ஊர்ல இருக்கக்கூடாது பிள்ளைகள் முடிவு பண்ணிட்டான். இந்த விவசாயி உற்பத்தி பண்றதை வாங்கிட்டு போய் விற்கிறவன் எல்லாம் கோடீஸ்வரனா இருக்கான். சரி, இவனுடைய நெல்லை வாங்கிட்டு போய் விற்கிறவன் கோடீஸ்வரன், நெல்லை அரிசியாக்கி விற்கிறவன் கோடீஸ்வரன், அந்த தவிட்டை கால்நடை தீவனியா மாத்துறவன் கோடீஸ்வரன், இவன் நிலக்கல்லையை வாங்கிட்டு போறவன் கோடீஸ்வரன், அதை பருப்பா உடைக்கிறவன் கோடீஸ்வரன், பருப்பை எண்ணெய் ஆக்கிறவன் கோடீஸ்வரன், அதை புண்ணாக்க கால்நடை தீவனியா வைக்கிறவன் கோடீஸ்வரன், இந்த புண்ணாக்கையும் தவிடையும் சேர்த்து ஒன்னா கட்டுறான் பாருங்க, அந்த சாக்கு தைக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த சாக்கில் அச்சடிக்கிறவன் கோடீஸ்வரன், இவன் மிளகாயை வாங்கிட்டு போவன் கோடீஸ்வரன், அதை பவுடர் ஆக்கிறவன் கோடீஸ்வரன், அதில் இன்னும் கொஞ்சம் மரத்தொல்லியும் கலந்து மிளகா பொடின்னு விற்கிறவன் கோடீஸ்வரன், இவன் மாட்டை கொண்டு போய் விற்கிறவன் கோடீஸ்வரன், அதை வெட்டுறவன் கோடீஸ்வரன், அதில் தோலில் செருப்பு தைக்கிறவன் கோடீஸ்வரன், செருப்பை விற்கிறவன் கோடீஸ்வரன், அதில் எலும்புல உரம் தயாரிக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த குழம்புலையும் கொம்புலையும் கப்பலுக்கு ஆணி தயாரிக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த நரம்புல டென்னிஸ் மட்டை தயாரிக்கிறவெல்லாம் கோடீஸ்வரன். இவனுடைய ஆடு மாடு கோழி இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறவன் ஓட்டாண்டியா இருக்கான், கடலில் மூழ்கிட்டே இருக்கான். அப்போ என்ன என் மண்டைக்குள்ளே ஓடிச்சு அப்படின்னு சொன்னால், விவசாயி சந்தைக்கு அதிகமாக போகக்கூடாது. எந்த வீட்டுக்கு போனாலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்ச நேரம் என்னோட பேசி இருக்கிறாங்க. பேசிட்ட பிறகு ஆமா சரி நேரம் ஆச்சு அப்படி கடிகாரத்தை பாட்டு புறப்படுறேன் அப்படின்னு சொன்னா, இப்போ என்ன அவசரம் சாப்பிட்டு போகலான்னு. சரி சாப்பிட்டா என்ன ரெண்டு நாள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் பேசியிருக்கிறோம். அப்புறம் வந்து புறப்படுறேன்னா இப்போ போய் என்ன பண்ண போறீங்க, கடந்து இங்கே தூங்கி விட்டு போறது அப்படின்னு. இந்த விவசாயிக்கு விருந்தோம்புறது மட்டும்தான் தெரியும். ஆனால் வியாபாரிக்கு வந்து வர்றவன் எப்படிப்பட்ட ஆள் வர்றான், கையில் எவ்வளோ பணம் இருக்கும், இன்னைக்கு என்ன காரியத்துக்காக வர்றான், எப்படி பிடிங்கிட்டு விடலாம், அது ஒன்று மட்டும் தான் அவனுக்கு போகிறோம். அதெல்லாம் அவன் கெட்டிக்காரன்.
ஆகையினால விவசாயி சந்தைக்கு போனான்னா விற்க போனாலும் இவன் இழக்கிறான், வாங்க போனாலும் இழக்கிறான். அதனால விவசாயி சந்தைக்கு போறதை குறைக்கணுங்கிறது மட்டும் தான் எனக்கு மண்டையில வந்துச்சு. அந்த பதினாறு வருஷ அனுபவத்துல, ரொம்ப இளமை வாலிப பருவத்துல இந்த மா உலகத்தை மாத்தணும்னு நினைச்சிட்டு போன ஆளு கடைசியில வந்து மாத்தாம விவசாயிகளை அழியறதுக்கு காரணமா இருந்துட்டோமே நினைக்கும் போது ஒண்ணு மட்டும் தான் மண்டையில பளிச்சிட்டது. இந்த நேரத்துல நண்பர்கள் என்ன பண்ணாங்க, என்னை தூக்கிட்டு போய் கிருஷ்ணகிரி மலை மேல போட்டாங்க. சரிங்களா? அங்க மக்களுடைய வாழ்க்கை இன்னமும் மோசம். ஏன் மோசம்னா, இன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா தீர்க்கப்படாம இருக்கு பாருங்க அந்த மேட்டூர் அணை சிக்கல். இந்த மேட்டூர் அணை கட்டின போது நிறைய பேரோட நிலம் முழுகி போச்சு. எப்போ ஓடுற தண்ணியை மறிச்சிங்களோ தண்ணி ஏறி எதுக்குதுன்னா அப்ப அங்க இருக்கிற நிலமெல்லாம் முழுகி போகுது. எவன் எல்லாம் நிலத்தை முழுவ விட்டானோ அவன் தான் தருமபுரி மலைக்குள்ள போனான். ஆத்தங்கரையில இருந்தவன் இப்ப மலைக்குள்ள போயிட்டான். ஆத்தங்கரையில இருந்தவனுக்கு மலையை எப்படி வச்சுக்கிறேன்னு தெரியல. அவனுக்கு நாலு பேர் யோசனை சொல்லி கொடுத்தா அந்த மரத்தெல்லாம் வெட்டி கரியாக்கி அனுப்பிச்சினாக்கா விவசாயம் பண்ணலாம். மரங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்கா, அந்த மேகத்தை வந்து அப்படி மழையா மாத்துது. அது எப்படி மழையா மாத்துதுங்கிறத மெரு ஓம்ச்சின்னு இந்த சுற்றுச்சூழல் கழகத்துக்கு தலைவன் கிட்டத்தட்ட பகவத மாதிரி அவன் இருப்பான். அவன் பேசுறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நான் இயற்கை விவசாய பற்றி இருக்கும்போது மெரு ஓம்ச்சி வந்து பேசுறாரு. அவர் என்ன சொன்னார்னா, இனிமே உங்க நாட்டுல பருவமழையே பெய்யாது. இப்ப இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கணக்கு பண்ணிக்காங்க, இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் சொன்னா இனிமே உங்க நாட்டுல பருவமழையே பெய்யாதுன்னு சொன்னான். என்னடா அது பெரிய ஆள் சாபம் கொடுக்குற ஒரு மாதிரி சொல்றாருன்னு நினைச்சேன். அவர் மறுபடியும் விளக்குறாரு. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கடல் மட்டத்திலேருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்குது சராசரியா. சில இடத்துல இன்னும் தூக்கலா இருக்கும். அது அடுக்கடுக்கா இருக்குது. அதுல இரநூறு அடி முந்நூறு அடி உயரத்துக்கு மரக்கூட்டம் இருக்குது. அதுல கொடி கிடி செடியெல்லாம் பின்னி கிடக்குது. அந்த புல்லு புல்லெல்லாம் இருக்குது. அப்ப அது என்ன பண்ணுது, அரபுக்கடல்ல இருந்து வர்ற மேகத்தை அது மழையா மாத்துது. மேகங்கிறது என்னன்னா நீர் துளிகளும் கரியும் தூசும் சேர்ந்தது மேகம். அப்ப அது இப்ப நம்ம இந்த இதை நினைச்சிட்டு இப்படி உதறினேன்னா அப்படி காத்துல போயிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அதான் திவலைகள். சரிங்களா? அந்த திவலைகளை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிங்கன்னா கனமாயி அது கீழே இறங்கும். அப்ப அந்த மரக்கூட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தருது, அது மேகத்தோட சேர்ந்ததையும் அங்க இருக்கிற நீர்த்துளி கனமான துளியாகி கீழே இறங்குது. அதான் ரெயின்ஃபால், சரிங்களா? மழை விழுகிறது. அப்போ மேகத்தை மழையா மாத்துறது மரக்கூட்டம் தான் செய்யும். தென்னை மரம் செய்யாது, வெறும் தென்னை மரமா செய்யணும் செய்யாது, வெறும் வாழை மரமா செய்யாது. மரக்கூட்டம் அங்க இருக்கணும். அப்ப அந்த குளிர்ந்த சூடால் வந்து குளிர்ந்த காற்று பட்டதையும் அது கனமா இறங்குது. அப்படி இறங்குற மழையோடைய வேகத்தை தணிக்குது அந்த பச்சை கொடை. சரிதானா? அது ஒவ்வொரு கிளையிலையா குச்சிலையா உளுந்து கீழே வர்ற நேரத்துல சாப்பிட்டு வாய் கொப்பளிக்கிறது மாதிரி தண்ணி கீழே வருது. அது இலையிலா கொட்டி மெத்த மாதிரி வச்சிருப்பாங்க, அது அது உறிஞ்சிக்குது. அது அது பூமிக்குள்ள இறக்குது. அதான் மழை முடிஞ்ச வரைக்கும் வெடிப்பில் அருவியா வந்து ஆறா வந்து அந்த மறுபடியும் வங்காள விரிகுடாலும் பிறந்த வீட்டுக்கு போய் சேருது. சரிதானா? ஆனா என்ன பண்ணிட்டீங்கன்னா, வெள்ளைக்காரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இங்க வந்த காலத்துல இருந்து அந்த காடுகளை அழிச்சு இடுப்பளவு உயரத்துல தேயிலை தோட்டம் போட்டுவிட்டோம். சொல்லணும். முழங்கால உயரத்துல உருளைக்கிழங்கு செடியை நட்டிருக்கான். ஒரு ஜான் உயரத்துல முட்டைக்கோசும் காலிஃபிளவரும் பயிர் பண்ணியிருக்கான். இது எப்படி மேகத்தை மழையா மாத்துறது? மழை வேகத்தை எப்படி தணிக்கிறது? அது எப்படி உறிஞ்சிருது? பேஞ்ச மழையில அப்படியே மேலக்கரெல்லாம் அடிச்சுட்டு ஓடிட்டு கட்டி தரையாயிடுது பானமுலம். மறுபடியும் மரம் நடுறதுனா கூட உங்களுக்கு வேலை அவ்வளவு சுலபமான வேலையெல்லாம் கிடையாது. அப்ப இந்த ஓடின மண்ணெல்லாம் ஆத்த மேடாக்குனுச்சு, ஏரிய மேடாக்குனுச்சு, குளத்த மேடாக்குனுச்சு, அங்கேயும் கொள்ளளவு இல்லாமல் போச்சு, ஊருக்குள்ள வெள்ளமா வந்துகிட்டே இருக்கு. இதே தான் அந்த வடகிழக்கு பருவமழையில அங்கேயும் நடந்தது. கடல் ஓரத்துல எல்லாம் அலையாத்தி காடுகளா இருந்துச்சு. கடல் தண்ணியில செடியே வளர்றதில்ல. அங்க பார்த்தா ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்படியே அந்த மரங்கள் வளர்ந்து நிக்குது கடல் தண்ணியில. அதான் அலைய ஆத்தின்னு சொன்னான். அலைய ஆத்துது. இது மக்களுக்கு புரியாம மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட். இந்த நாட்டுல ஜப்பான்ல இருக்கிறவன் விவசாயத்தை ஜப்பான் மொழியில சொல்லி தர்றான், ரஷ்யாவில் இருக்கிறவன் ரஷ்ய மொழியில சொல்லி தர்றான், சீனாவில் இருக்கிறவன் சீன மொழியில படிக்கிறான். இன்னும் அறுபத்தி மூணு வருஷமா இந்த கோவை பல்கலைக்கழகத்துல இங்கிலீஷ்லயே சொல்லி தர்றாங்க.